ஷோட வருஷ ஸ்ரீ சுகுமார்யை நமோ நமஹ. ஊரீகிருத்ய நிஜ பிரேம பக்ததாயை நமோ நமஹ. ருணபந்து விமோச்சித கடாட்சாயை நமோ நமஹ. ஒரு கடன் ஒருத்தனுக்கு இருந்துருச்சுன்னா அவன் தாயாரை சேவிச்சாலே போருமாம். அதுக்கு வந்து ராமதாஸ் உடைய சரித்திரத்தை இங்க இந்த இதுக்கு எடுக்கிறார். ராமதாஸ் அவர் வந்து தானிஷாக்கு மந்திரியா இருந்தார். அவர் வந்து அங்க ஒரு தாசில்தார் மாதிரி அங்க அந்த ஒரு சின்ன கிராமத்தை அவர் பூர்த்தியா பார்த்துட்டார். அவர் வர வருமானத்துல ராஜாக்கு டாக்ஸ் கட்டணும். ஆனா அதை கட்டாம அவர் அந்த துட்டை எடுத்துட்டு, ராஜாவோட துட்டெல்லாம் எடுத்துட்டு பத்ராச்சலத்துல ராமனுக்கு கோவில் கட்டி ராமனும் சீதைக்குமாக நிறைய நகைகள்லாம் எடுத்து போட்டுடலாம். இது ராஜாக்கு தெரிய வந்த உடனே அவரை வந்து காராகிரகத்துல போட்டாங்க. அவர் ரொம்ப அப்ப கூட அவர் வந்து சொல்றார், நான் தப்பு பண்ணலையே, சர்வம் ராமமயம், எல்லாமே ராமர்து தான்ப்பா, அதனாலதான் நான் ராமருக்கு பண்ணேன் அப்படின்றான். அப்ப கூட அவர் தப்ப ஒத்துக்கல. அவ எல்லாம் வந்து திருமங்கையாழ்வார் கோஷ்டி. அவர் வந்து எப்படி புத்தர் சிலையை கொண்டு வந்து ஸ்ரீரங்கத்துக்கு பிராகாரம் கட்டினாரோ, கேட்டா எல்லாமே ரங்கநாதனுக்கு தானப்பா, புத்தருக்கு எதுக்குப்பா தங்கம் அப்படின்னு அவர். அதே போல எல்லா தனமும் பகவானுக்கு தானே, நான் ஒன்னும் தப்பே பண்ணலையே அப்படின்றார். அப்ப கூட அவர் ராமரை தான் திட்டுறார், என் மேல தப்பு இல்லப்பா ராமா, நீ தான் காப்பாத்தணும். நம்பினவாரினி மோசமு చేసిத்து நியாயமு காதுரா ராமா, உன்னை நம்பினவாளை போய் மோசம் பண்ணிட்டியே ராமா, இது நியாயமா? எல்லா நகமும் நானே எனக்கு போட்டுட்டேனா, ராஜாவோட துட்டு எடுத்து என் மனைவிக்கா நான் பண்ணேன், எல்லாமே உமக்கு தானப்பா, அது ஒன்று தானே, அது தப்புன்றியே, நீ என்னை காப்பாத்து அப்படின்னு அவர் வந்து கதறாராம். முடியல, எவ்வளவோ ஸ்லோகம் பண்ணி பார்த்தேர், என்ன இல்ல. உடனே நனு புரோவமணி செப்பவே சீதம்மா, தாயாருக்கு சொல்றார், சீதா என்னை காப்பாத்து சொல்லி நீ சொல்லக்கூடாதாமா அப்படின்னு உடனே தாயார் அந்த அவரோட போட்டுண்ட கையில வளையெல்லாம் போட்டுண்டு அப்படி ராமர் முன்ன வந்தபோது ராமர் சொன்னாராம், சீதை இவ்வளவு அழகா இருக்கியே, ராமதாஸ் கொடுத்த ஆபரணத்துல நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு சொன்ன உடனே சீதா சொல்றாளாம், என் கையில தங்க காப்பு, ஆனா பக்தன் கையில இரும்பு காப்பா, அவன் கையில இரும்பு காப்பு போட்டு இதை போட்டுனாலும் எனக்கு சந்தோஷம் நீ நினைச்சுட்டு இருக்கேரா அப்படின்னா. அதுக்கு ராமர் சொன்னாராம், என்ன என்ன பண்ண சொல்ற, நான் வந்து மோட்சத்துக்கு நான் தான்ப்பா, ஆத்துக்கு துட்டுனா யார், அது மனைவி கையில தான், பீரோசாவி உங்ககிட்ட தான், அவன் வந்து கடனை தான் அடைக்க சொன்னான் அப்படின்னு அது நீ அனுகிரகம் பண்ணணும், அவன் மோட்சத்தை கேட்டுதான் நான் உடனே இப்ப தரப்போறேன், இப்ப உன்னுடைய அனுகிரகம் தான் வேணும்னு சொன்ன உடனே மகாலட்சுமி ஓர பார்வையில பார்த்த உடனே அப்படியே தங்க காசா கொட்டிதான், லக்ஷ்மணா மன்னி கொடுத்துட்டாப்பா, எல்லாத்தையும் எடுத்து மூட்டை கட்டு வா போலாம் அப்படின்னு நேரா அந்த தானிஷா ராஜா கிட்ட போறாராம். ராமோஜி லக்ஷ்மணோஜி வந்திருக்கேன் அப்படின்னு அவா போலியே அந்த முஸ்லீம் வேஷத்திலேயே போய் சொன்னாலாம். அவர் வந்து இப்ப ஏன் ராத்திரி வரீங்களோ, நாளைக்கு சபையில எடுத்துக்கோங்களேன் அப்படின்னாலாம். அதெல்லாம் வேணா, கணக்கு கரெக்டா இருக்கான்னு பாரு, நாங்க ராமதாசர் அனுப்பிச்சு வச்சிருக்கேன், இதை பாரு, ஏதோ உன் துட்டு இதெல்லாம் கணக்கா இருக்கான்னு அப்படி கொட்டின உடனே எல்லாம் தங்க காசுகளாக ஒவ்வொன்னுத்திலையும் ராமர் அயோத்தியா முத்திரை கூட்டி இருக்கான். அதை பார்த்த உடனே அவனுக்கு தெரிஞ்சிருச்சு இப்பேற்பட்ட தங்கம் சரின்னு வாங்கி வச்சிருந்தான். வாங்கி வச்சிருந்தா போறாது, எனக்கு எழுதி கொடு, எல்லாம் நான் வாங்கிட்டேன் அப்படின்னு எழுதி கொடு.
இனிமேல் ராமதாசை நான் விடுவிச்சிருவேன்னு எழுதி கொடுன்றாராம். அங்கேருந்து அவன் ஒரு பட்டு அவங்ககிட்ட எங்கெங்க சுத்தி பாக்குறான், எதுவுமே இல்லை. தன்னுடைய பட்டு வேஷ்டியை கிழிச்சு அதுல எழுத சொல்றாராம். அதுல எழுதி கொடுத்த உடனே ராமதாஸ் ஜெயில பாடிண்டே அந்த ராமரை நினைச்சிட்டு அழுதுண்டே இருக்கும் பொழுது அந்த ஜெயிலோட கதவுலேருந்து அப்படியே அந்த இதை உள்ள போட்டு போறாராம். அதுல எழுதியிருக்காம், இந்த மாதிரி எனக்கு துட்டு கிடைச்சாச்சு, ராமதாஸை விடுவிக்கலாம் அப்படின்னு. அந்த ராஜா வந்து யாரோ ராமோஜி லக்ஷ்மணோஜின்னு வந்தா அவளை பார்த்தா சாதாரண மனுஷா மாதிரியே தெரியலையே, எனக்கு திரும்பி பார்க்கணும் அப்படின்னு ஓடி வந்து ராமதாஸை சேவிச்சு இது எப்படிப்பா யாருப்பா அப்படின்னு ராமதாஸ் நேர கூட்டிட்டு போய் அந்த ராமலட்சுமணர் அங்க காட்ட பத்ராச்சலத்துல அப்படியே பார்த்து அவன் கண்ணுல ஜலமுட்டு ஆஹா அப்படின்னானாம். அதுக்கு ராமதாஸ் சொன்னாராம், உன்னுடைய காசு எடுத்து தானே நான் பெருமாளுக்கு ஆபரணம் போட்டேன், அதனாலதான் முதல்ல எனக்கு அவர் காட்சி கொடுக்காம உனக்கு கொடுத்தார், எல்லாம் உன்னோட சுத்து தானப்பா, அதனாலதான் உன்னை ரொம்ப சந்தோஷப்பட்டானாம். இனிமேல் நீ எப்பயுமே இந்த மாதிரி உற்சவங்கள்லாம் பண்ணணும், நீ எனக்கு எந்த நிதியும் கொடுக்க வேணாம், நீ பகவானுக்கு பண்ணு போரும் அப்படின்னான். அப்படின்றது ராமதாசுடைய சரித்திரம். அப்படி தாயாருடைய அனுகிரகம் இருந்தா யார் வேணும்னாலும் ஆயிடலாம் அப்படின்னு. அதே